அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி. நாம் திருமூலர் கருக்கடை வைத்தியம் அறநூறு என்ற நூல்களிலிருந்து பாடல் இருநூத்தி முப்பத்தி ஒன்று, இருநூத்தி முப்பத்தி ரெண்டு, பாடல் இருநூத்தி முப்பத்தி மூணு, பக்கம் தொண்ணூறை கவனிப்போம். சின்னம் செய்தார்கள் இடையில் வந்தோர்கள் கண்ணமே நல்லோரை காணாமல் தூசித்தால் பன்னரவி கோடி படுவா நரகத்தில் தின்ன வறுமையால் திகைத்தேங்கி நிற்பரே. நிற்கும் நரகமும் நிலையான சொர்க்கமும் ஒக்கமே ஒக்கவே சொல்லி உரைத்திட்டார் என்னந்தி தக்க மலத்திலே காணும் கிருமிகள் மக்கள் நரகம்தான் மைந்தனே கண்டிடே. மைந்தனே கோபம் வளர்ந்த முறையாலே பந்தனச் சென்மம் பல பலவாய்விடும் செந்தந்த செல்வம் செவிப்பதெல்லாம் பாரும் கந்தன கோபம் கடும் பாவம் கண்டிடே. உருவமில்லாத தேவிக்கும் மற்ற தெய்வங்களுக்கும் இடையில் வந்தவர்கள் உருவத்தை உண்டாக்கினார்கள். நல்லோர்களை தூசித்தால், அதாவது வாய்க்கு வந்தபடி அநாகரிகமாக திட்டினால் கோர நரகத்தில் விழுவார்கள். மேலும் வறுமையால் அவஸ்தைப்படுவார்கள். நரகமும் சொர்க்கமும் எங்கே இருக்கிறது என்றால், நரகம் என்பது மலத்தில் வாழும் புழுவுக்கு சமமாகும். மனிதன் அல்லாத மற்ற பிறவிகள் நரகத்திற்கு சமமாகும் என்று மறைமுகமாக உணர்த்தப்படுகிறதாகும். பல வகையான பிறவிகளில் துன்பத்தை அனுபவிப்பதற்கு காரணம் செய்யும் பாவச் செயல்களே ஆகும். பாவச் செயல்களை செய்ய கோபமும் காரணமாகும். கோபத்தை செய்யும் பாவச் செயல்கள் பல பிறவிகளில் துன்பங்கள் ஏற்படுகின்றன. கோபத்தை முற்றிலும் நீக்க வேண்டும். கோபத்தை நீக்கினால் மெய்ஞானம் உதயமாகும். அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி. நண்பர்கள் கூடியவரை கோபத்தை தவிர்த்து ஞான வழியில் செல்ல முயற்சி செய்யுங்கள். நண்பர்களுக்கு வணக்கம்.